அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னண்ணே ஃபோன் பேசி முடிச்சதும் ஒரு மாதிரி டல் ஆகிட்டீங்க? நான் லவ் பண்ண பொண்ணுக்கிட்ட என் லவ்வை சொல்லலான்னு முடிவு பண்ணினா அவக்கிட்ட ஏற்கனவே வேற ஒருத்தன் லவ் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கானாண்டா. இப்போ என்னென்ன பண்ண போகிறீங்க? ரெண்டு பேருமே அவளை லவ் பண்ணுறதுனால அவள் ரெண்டு பேருக்குமே ஒரு போட்டி வச்சுருக்காளாம். என்ன போட்டினே? 2 மணி நேரத்துக்குள்ளே யார் அவளை மொதல் மீட் பண்ணி லவ்வை சொல்கிறாங்களோ அந்த லவ்வை தான் அவள் ஏற்றுக்குவாளாம். சரி, அவள் இருக்கிற இடம் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கனே, அங்கே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அரை மணி நேரம் ஆகும்ண்ணே. பரவாயில்ல, 2 மணி நேரம் இருக்குது. அரை மணி நேரத்தில் முன்கூட்டியே போய் எல்லாமும் சொல்லிடுறேன். அண்ணே, இந்த ஊரில் அவசரத்துக்கு கூட ஆட்டோ அப்படி இப்படின்னு எதுவும் கிடையாதுண்ணே. பஸ்ஸில் தான் போயாகணும். சீக்கிரமாக பஸ் ஸ்டாண்டு போங்க. ஒரே ஒரு பஸ் தான் இருக்குது, மிஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். பயமுறுத்திக்கிட்டே இருக்கானே ஐயா. ம்.
Later.
Bus stand வந்தாச்சு. என்னது வெறிச்சோடி கிடக்கு, யாரையுமே காணோம். ஒருத்தர் வர்றாரு. நல்ல வேலை யாருமே வரலேன்னு கவலைப்பட்டேன். நமக்குன்னு ஒருத்தர் வந்துட்டார். ஊருக்கு போகிறீங்களா? என்ன அது, எது கேட்டாலும் பெருசு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்குது.
Later.
ஆஹா, டைம் போயிட்டே இருக்கு ஐயா. இந்த ஆள் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு இடிச்ச புள்ளி மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கானே. இவன் பஸ்ஸுக்கு வந்திருக்கிறானா இல்லை பஸ் ஸ்டாண்டை வேடிக்கை பார்க்க வந்திருக்கானான்னு தெரியலையே. எதுக்கு மறுபடியும் கேட்போம். ஆப்பு, பஸ்ஸு இங்கே வருமா? என்னது பஸ்ஸு இங்கே வருமான்னு கேட்டேன். அந்த 3 கோடு போட்டிருக்குமே அந்த பஸ்ஸா? என்னது 3 கோடா? ஓ, 111 தான் 3 கோடுன்னு சொல்லுது பெருசு. ஆமாம், 3 கோடு போட்டிருக்கோம், அதே தான், அதே பஸ்ஸு தான் வரும். ஆனால் வராது. என்னது வரும் ஆனால் வராது? ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லாமல் ரெண்டையும் சொல்லி குழப்பறேன். டைம் வேறு ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னும் 1 மணி நேரம் தானே இருக்குது. இவன் மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறானே. அக்கம் பக்கம் விசாரிக்கலான்னா யாரையும் காணோமே. ஏன் பெருசு, பஸ் வருமா வராதா? நீங்கள் வடிவேல் மாதிரியே இருக்கீங்க. நாரப்பயலை, வைத்தெரிச்சலில் நிற்கிறேன், என்னை போய் வடிவேல் மாதிரி இருக்குன்னு சொல்கிறானே. ம். ஆஹா, டைம் போயிட்டே இருக்கையா. தம்பி, 3 கோடு போட்ட அந்த பஸ்ஸு வந்துருச்சா? யோ, அதை தானே அப்போலேருந்து உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ திருப்பிக்கிட்டு என்கிட்ட கேட்குற?
1 hour.
ஆ, 2 மணி நேரமும் முடிஞ்சிருச்சு ஐயா. நம்ம லவ்வை பஸ் ஸ்டாண்டை விட்டு தாண்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டானே ஐயா. ம்? வருமா வராதான்னு சொல்லியிருந்தா நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கலாமே. நாரப்பய வரும் ஆனால் வராதுன்னு சொல்லி நம்மளை இங்கேயே நிப்பாட்டிட்டானே ஐயா. ஏப்பா, மூணு கோடு போட்ட பஸ்ஸு எப்போ வரும்? இனிமே அது வந்தால் என்ன, வரலன்னா என்ன ஐயா? எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே. யோ பெருசு, உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? தெரியும், ஆனால் தெரியாது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.